சனாதன ஒழிப்பு மாநாட்டில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு பங்கேற்றதை கண்டித்தும், அவரை கைது செய்யக் கோரியும் தமிழக பாஜக சார்பில் கடந்த செப்டம்பர் பதினொன்று இம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அறிஞர் அண்ணா மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆகிய பழம்பெரும் தலைவர்களை குறித்து சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசியிருந்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து சமூகத்தில் கலவரம், மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசி வருவதாகவும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி சேலம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அவா மீது சேலத்தை சோர்ந்த பியூஸ் மானுஷ் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரியான அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய தமிழக ஆளுநரிடம் சேலம் மாவட்ட ஆட்சியார் அனுமதி கோரியிருந்தார். இதனிடையே அண்ணா முத்துராமலிங்க தேவா பற்றி அவதூறாக பேசிய புகாரில் அண்ணாமலை மீது பொய் செய்தி பரப்புதல் உள்ளிட்ட புகார்களின் கீழ் வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துவிட்டதாக கடந்த சில நாள்களாக பரவலாக பேசப்பட்ட நிலையில், அண்ணாமலையை கைது செய்ய ஆளுநர் தரப்பிலிருந்து எவ்வித ஒப்புதலும் அளிக்கவில்லை என இன்று ஆளுநர் மாளிகை விளக்கமளித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்ணாமலை மீது குற்றவியல் வழக்கில் வழக்கு பதிய தமிழ்நாடு ஆளுநர் அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்தி குறித்து ஆளுநர் மாளிகைக்கு கடந்த இரண்டு நாள்களாக பொதுமக்களிடமிருந்து கேள்விகள் எழுப்பப்பட்டு வருவதாகவும், ஆனால் அண்ணாமலைக்கு எதிரான குற்றவியல் வழக்கு குறித்து ஆளுநர் மாளிகை எந்தவொரு தகவலும் அறிந்திருக்கவில்லை. மேலும் இந்த விவகாரத்தில் எந்தவொரு அனுமதி உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.